Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றொரு நேர்காணலில் உங்களை இன்று சந்திக்கின்றோம். தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் மிகவும் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வேட்பாளர்கள் தங்களை அறிமுகம் செய்யும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் கூட்டணியின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் முதன்மை வேட்பாளர் எஸ் கணேசமூர்த்தி ஐயா அவர்களை சந்திக்கின்றோம். அவரிடம் உங்களது சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் விளைகிறோம். வணக்கம் கணேசமூர்த்தி ஐயா.
வணக்கம்.
வழமைக்கு மாறாக இம்முறை மட்டக்களப்பு கள நிலைமை மிகவும் பரபரப்பாக இருக்கின்றது. அதிகூடிய வேட்பாளர்கள், அதிகூடிய சுயேட்சை குழுக்கள், கட்சிகள், நான் நினைக்கிறேன் நானூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். கள நிலைமை எப்படி இருக்கிறது?
உண்மையிலே நீங்கள் கூறியது போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இருபத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள், முப்பத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் தேர்தலிலே போட்டியிடுகின்றன. இது மட்டக்களப்பினுடைய சரித்திரத்திலே, அரசியல் தேர்தல் வரலாற்றிலே இது கூடுதலான வேட்பாளர்களும் கூடுதலான கட்சிகளும் போட்டி போட்டியிலே இருக்கின்ற இறங்கி இருக்கின்றன. இந்த தேர்தலிலே என்னை பொறுத்த மட்டிலே வாக்குகள் சிதறடிக்கப்படுகின்றன. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த சுயேட்சை குழுக்களை நிறுத்தியிருக்கிறார்கள். எந்த விதமான அரசியல் முன்னோக்கங்களும் இல்லாமல் சில சில தரகர்கள் மூலமாகவும் சில குழுக்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தமிழ் பிரதிநிதித்துவத்தை பெரிதும் பாதிக்கப்படுற நிலைமை ஏற்படலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இதில் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டிய ஒரு கடப்பாடு வாக்காளர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த சுயேட்சை குழுக்களுக்கு அளிக்கின்ற மொத்த வாக்குகளிலே சில வேளை ஒரு பிரதிநிதியை பெறக்கூடிய வாக்குகளை கூட சுயேட்சை குழுக்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அதன் மூலம் தமிழ் பிரதிநிதித்துவம் ஒன்று இழக்கப்படலாம் என நான் நினைக்கின்றேன்.
தற்போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எப்படி இருக்கிறது?
ஐக்கிய மக்கள் வெற்றி வாய்ப்பு மிகவும் பலமாக இருக்கின்றது. நாங்கள் கடந்த பொது ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதினாயிரம் வாக்குகளை சஜித் பிரேமதாசா பெற்றிருந்தார்.
மூன்று தொகுதியிலையும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது.
மூன்று தொகுதிகளிலேயும் அவர் வெற்றி பெற்றிருந்தார். எனவே எங்களை பொறுத்த மட்டும் சஜித் பிரேமதாசாவினுடைய ஒரு அலை அங்கு வீசிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த நடைபெறப் போகின்ற தேர்தலிலே பிரதம மந்திரியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை சஜித் பிரேமதாசா பெறலாம் என்று மக்கள் மத்தியிலே ஒரு அசையான நம்பிக்கை ஒன்று தோன்றியிருக்கின்றது. அதை விட சஜித் காலத்தில் நாங்கள் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கின்றோம். அப்படியே அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர், ஒரு இனவாதமற்ற ஒரு அரசியல் தலைவர் என்ற ரீதியில் மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பு இருக்கின்றது. எனவே எங்களுடைய வெற்றி வாய்ப்பு நிச்சயப்படுத்தப்பட்ட என்பதை நான் இங்கு உறுதியாக கூற விரும்புகிறேன்.
எத்தனை ஆசனங்களை பெறலாம் என்று நினைக்கிறீர்கள்?
எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் இரண்டு ஆசனங்களுக்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். நிச்சயமாக இரண்டு ஆசனங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும் என்று நான் முழுக்க முழுக்க நம்புகின்றேன். எனவே இந்த தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலினுடைய பெற்ற வாக்கு அடிப்படை கொண்டு பார்க்கும் பொழுதோ, அடுத்தது மக்களுடைய மனோநிலையை பார்க்கும் பொழுது மக்களும் ஒரு மாற்றத்தை நோக்கித்தான் செல்ல விரும்புகிறார்கள். அதுவும் ஒரு ஊழலற்ற நேர்மையான ஒரு அரசாங்கம் ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள். எனவே தற்போதைய நிலையிலே என்பிபி கூட அவர்கள் ஊழலுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுத்துத்தான் இந்த தேர்தலிலே மக்களினுடைய மனங்களை வென்றிருக்கின்றார்கள். அதே போன்று சஜித் பிரேமதாசாவும் ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியல் நோக்கத்தை கொண்டுதான் அவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே எங்களுடைய வேட்பாளர்களும் பலமான வேட்பாளர்களை இந்த தேர்தலிலே நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய ஒரு ஆதங்கம், அரசாங்கம் அமைக்கப் போகின்ற கட்சியிலே நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற தமிழ் பகுதியிலிருந்து செல்ல வேணும் என்ற உறுதியான நிலைப்பாடு அங்கே காணப்படுகின்றது. எனவே நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தலிலே எங்களுக்கு ஒரு நிச்சயமாக எங்களுக்கு இரண்டு உறுப்பினர்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என நான் நம்புகின்றேன்.
மாற்றத்தை பற்றி நீங்கள் தற்போது பேசுகின்றீர்கள். ஆனால் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. அதன் பின்னர் தற்போது ஜனாதிபதி பதவியில் அந்த கட்சி இருப்பதால் பாராளுமன்ற அதிகாரத்தையும் அந்த கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு கருத்து பொதுவாக பேசப்படுவதை நாம் அவதானிக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தியின் அலை எப்படி இருக்கிறது? அது அதனுடன் உங்களுடைய சவால் தலைமை எப்படி காணப்படுகிறது?
இப்போ உண்மை உண்மையிலே ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் உற்று நோக்கும் பொழுதோ இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கிட்டத்தட்ட இந்த தே ஜனாதிபதிக்கு எதிராக விழுந்த வாக்குகள் எழுபது லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட விழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லை, ஐம்பத்தி ஒரு வீதமான வாக்குகளை கூட இந்த முறை ச மற்றைய ஏனைய ஜனாதிபதி பெற்றிருந்தால் இந்த ஜனாதிபதி பெறவில்லை. இரண்டாம் சுற்றிலேயே கூட அது சாத்தியமாகவில்லை. எனினும் எங்களை பொறுத்த மட்டும் பெரும்பாலான மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ரணில் விக்ரமசிங்காவினால் எடுக்கப்பட்ட இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளில் குறைந்தபட்சம் நாங்கள் ஒரு பதிமூன்று லட்சம் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கலாம் என நாங்கள் நம்புகின்றோம். எனவே பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் அரசங் அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையை பெறுவோம் என்பதில் எங்களுக்கு அசையாத நம்பிக்கை உண்டு. எனவே நீங்கள் கூறியது உண்மை, மாற்றத்தை மக்கள் விரும்பினார்கள், ஊழலுக்கு எதிராக மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த ஜனாதிபதி அவர்கள் உண்மையிலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, அவர் இந்த நாடு முழுதுக்குமான ஜனாதிபதி. எனவே அவருடைய கொள்கை திட்டங்கள் நல்லவையாக அமையும் பொழுது நாங்கள் இலங்கை மக்கள் என்ற ரீதியிலே எந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்தவரான் இருந்தாலும் கூட அவருடைய முற்போக்கு நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்கு அமுக ஆதரவாக அவர்களிடம் அவருக்கு மக்கள் அளிக்கலாம். ஆனால் அதே பொறுத்த அதே மாதிரி எங்களை பொறுத்தவரை ஜனநாயக ரீதியிலே இந்த மக்கள் ஜனநாயக ரீதி என்று சொல்லும் பொழுது இந்த தேர்தல் முடிவுகளை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது பெரும்பாலான மக்கள் இந்த அரசாங்க ஜனாதிபதி தேர்தலுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு எதிரான வாக்கென்று தான் நாங்கள் கருதப்பட வேணும். எனவே இந்த தேர்தலில் எங்களுக்கு அரசாங்கம் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை மக்கள் வழங்குவார் என நினைக்கின்றேன். எனவே ஒரு
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல்லின மக்கள் வாழும் மாவட்டமாக காணப்படுகிறது. மூன்று இன மக்களும் அங்கு கணிசமாக வாழ்கின்றனர். எனவே இந்த பிரதிநிதித்துவங்களை பெறும் போது அந்த மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எவ்வாறு தங்களது விருப்ப வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்பது தொடர்பான ஒரு ஒரு கருத்து காணப்படுகிறது.
இது நல்ல ஒரு கேள்வி. இது பொதுவாக தமிழ் பிரதேசங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களுடைய வாக்களிப்பு வீதம் அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு உட்பட்டதாக தான் காணப்படுகின்றது. ஆனால் முஸ்லீம் சகோதரர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் தொண்ணூறுக்கு தொண்ணூத்தைந்து வீதம், தொண்ணூற்றேழு வீதம், தொண்ணூற்று வீதம் வாக்களிக்கிறார்கள். அப்படியே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிக்க கூடுதலான வாக்குகளை தமிழ் மக்கள் அளிக்கிறார்கள் இல்லை. தொகுதி ரீதியாக பார்க்கும் பொழுதும் மூன்று தொகுதியிலேயும் இருந்து தமிழ் மக்களுடைய வாக்களிப்பு வீதம் மிகவும் குறைய ஆனபடியால் இந்த விருப்பு வாக்கு அடிப்படையை நாங்கள் நோக்கும் பொழுதோ என்னை பொறுத்த மட்டிலே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் ஒரு தேசிய கட்சியிலே போட்டியிடுகின்றேன். அதிலே மக்கள் காங்கிரஸ், இலங்கை மக்கள் காங்கிரஸ் எங்களோடு சேர்ந்து போட்டியிடுகின்றது. எங்களுக்கு ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை, இந்த விருப்பு வாக்களிலே தமிழ் மக்கள் அவ்வளவு ஆர்வம் செலுத்துவதில்லை.
ஆனபடியால் இந்த விருப்பு வாக்கு முறை ஒரு பிரச்சனையான விஷயம் இருந்தாலும் நான் தமிழ் மக்களுடைய வினயமாக கேட்கிறேன் என்று சொன்னால், எழுபத்தைந்து வீதம் தமிழ் மக்கள் வாழ்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர்கள் அபிவிருத்திக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்புவதற்கு தீர்மானிக்க வேண்டும்.
தேசிய கட்சியில்
தேசிய கட்சியிலே குறிப்பாக ஒரு முப்பதினாயிரம் வாக்குகளை அபிவிருத்தி கண்டு அவர்கள் இந்த ஒதுக்கிவிடட்டும். தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு, தமிழ்நாட்டினுடைய தேசிய நலன்களுக்கு, தமிழ் மக்களுடைய உரிமைக்காக கட்சிகள் இருக்க வேண்டும் என்பதில் நான் அசையாத நம்பிக்கை கொண்டவன். எனவே அதை நான் வரவேற்கிறேன். இன்றைய நிலைமையிலே தமிழரசு கட்சி தமிழ் மக்களிலே மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கின்றது, பழம்பெரும் அரசியல் கட்சி. எனவே அந்த கட்சி தேசிய மட்டத்தில், மா மாவட்ட மட்டத்தில், இலங்கை அகில இலங்கை ரீதியிலே அவர்கள் வாக்குகளை பெற்று பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் பெறுவதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதை எங்களுக்கு அதில் வேறு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் கூறுகின்ற என்னென்றால், யாழ்ப்பாணத்து மட் மக்களை பொறுத்த மட்டிலே, உண்மையிலே மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே அவர்கள் அபிவிருத்திக்கென்று சிலர்களை அனுப்புகிறார்கள். குறிப்பாக குறிப்பாக கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்ந்து மட்டக்களப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்படுகின்றார். அவர் வருகின்ற எந்த அரசாங்கத்திலே இருந்தாலும் சரி, அவர் அமைச்சராக இருந்து மக்களுக்கு நிறைய பணியாற்றுகின்றார். அதே நிலைமை மட்டக்களப்பு இல்லை, துரதிருஷ்டமான நிலைமை. எனவே நாங்கள் மட்டக்களப்பு மக்களுக்கு மிகவும் உருக்கமாக நான் என்ன ஒரு நீண்ட காலம் அரசியலில் இருக்கிறன்றதில் எனது எனது அறிவுரை, இந்த தேர்தலிலே நாங்கள் சிந்திக்க வேணும், அபிவிருத்திக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்புவோம். வருகின்ற இது என்பிபி அரசாங்கம் இருக்கலாம், அல்லது சஜித் பிரேமதாச அமைக்கப் போகின்ற உத்தேச அரசாங்கம் இருக்கலாம். எந்த கட்சியிலிருந்து அரசாங்கத்தை அமைக்கிற கட்சிகளை சேர்ந்தவர்களை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு கட்டாயம் அனுப்ப வேணும். அப்போதான் தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. இன்று கூட மட்டக்களப்பிலே தீர்க்கப்படாத பிரச்சனைகள், மயிலந்தன மேய்ச்சத்திர பிரச்சனை, யானை பிரச்சனை, பல்வேறு பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆனால் எனவே அரசாங்கம் ஒன்றுடன் சேர்ந்துதான் இவற்றை தீர்க்கலாம் என்பதை தவிர நாங்கள் எதிர்க்கட்சியிலிருந்து நடைமுறைப்படுத்துவதும் சாத்தியமில்லை என்பதை நான் இங்கு கூற விரும்புகின்றேன்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்ற அதிகாரத்தை பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நீங்கள் கூறுகின்றீர்கள் பொருளாதாரம் இன பிரச்சனைக்கான தீர்வு விடயங்கள் சமாந்தரமாக பயணிக்க வேண்டும் என்று, அபிவிருத்தியும் தேவை, தீர்வும் தேவை. சஜித் பிரேமதாசாக வந்தால், அந்த அரசாங்கம் அமைந்தால் அவர் இந்த தேசிய இன பிரச்சனை தீர்வு விடயத்தில் எவ்வாறு அணுகுமுறையை மேற்கொள்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், அவருடைய கட்சி சார்ந்தவர் என்ற ரீதியில்?
நிச்சயமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தமிழரசு கட்சியுடன் மட்டுமல்ல ஏனைய தமிழ் கட்சியுடனும் அவர் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைமைகளுடன் அவர் தெளிவான பேச்சுவார்த்தையை நடத்தி சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக இருக்கிற இந்த அரசியல் பதிமூன்றாவது சரத்தை முற்றாக அமுல் நடத்துகிற விடயம் சம்பந்தமாக விரிவாக ஆராய்ந்து அவர் உறுதியான ஒரு மொழியை கூறியிருந்தால், ஈவன் பத் குறிப்பாக பத்திரிகைகள் கூட அவர் சொல்லியிருந்தார், தான் பதவிக்கு வந்தால் பதிமூன்றாவது சரத்து அரசியல் அமைப்பு முற்றாக நிறைவேற்றப்படும். அதிலே போலீஸ் அதிகாரம், குறி சர்ச்சைக்குரிய விடயமாக காணப்படுகின்ற போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், மற்ற விடயங்கள் அனைத்தும் பூரணமாக பதிமூன்றிலே சொல்லப்பட்ட அனைத்து விடயங்களும் அமுல் நடத்தப்படும் என்று கூறியிருந்தார். அது நிச்சயமாக ஏனென்றால் இல்லை, என்னை பொறுத்த மட்டிலே அது அரசியல் அமைப்பு ச மூலம் பா நிறைவேற்றப்பட்ட சட்டம். எனவே அது ஜனாதிபதி அவர்கள் அவர் வர்த்தமானி மூலம் அதை பிரகடனப்படுத்தும் வேலையை தவிர வேறு எந்த வேலையும் அங்கு இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கூறியது போன்று பாராளுமன்றத்துக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டிய தேவையும் இல்லை. அப்படி ஒரு சட்ட பிரச்சனை அங்கு இரு இல்லை. எனவே ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை, நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த பிரகடனங்களை பிரசுரித்தால் சரி, வர்த்தமானி மூலம் பிரசுரித்து அதை வெளியிட்டால் நடைமுறைப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் அவர் என நான் நினைக்கின்றேன்.
நீங்கள் நினைக்கிறீ உறுதியாக கூறுகிறீர்கள், சஜித் பிரேமதாச பிரதமராக வரும் பட்சத்தில் போலீஸ் காணி அதிகாரங்கள் உட்பட பதிமூன்றை முழுமையாக அமல்படுத்துவார்.
நிச்சயமாக நிச்சயமாக அவர் இந்த பதிமூன்றாவது சரத்தை முற்றாக நிறைவேற்றுவேன் என்று உறுதியளித்திருக்கிறார். நீங்கள் பத்திரிகைகள் பார்த்திருப்பீர்கள்.
ஆமாம். உங்களுடைய எஸ் கணேசமூர்த்தி ஐயா அவர்கள் அரசியலில் நீண்டகால அனுபவம் உள்ளவர். இம்முறை உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது? உங்களை சந்திக்கின்ற மக்கள் என்ன கூறுகின்றார்கள்?
இந்த முறை என்னை பொறுத்த மட்டிலே மக்களினுடைய ஆதங்கம், மக்கள் மிகவும் கஷ்டமான நிலையிலே இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு இடைவெளி ஒன்று வந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு நான் அரசியல் அரசாங்கத்தில் இருந்து ச ரணில் விக்ரமசிங்க அவனுடைய அரசாங்கத்திலிருந்து நிறைய அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கின்றேன். பாரிய திட்டங்களை, அதாவது குறிப்பாக களுதாவளையிலே ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை ஸ்தாபித்திருக்கின்றேன். அதுபோன்று கம்பெரிலியா திட்டம், பல்வேறு திட்டங்கள் மூலமாக நிறைய அபிவிருத்திகளை செய்தேன். அதற்கு பிறகு பெரும் குறிப்பிடத்தக்க அபிவிருத்திகள் அங்கு நடைபெறவில்லை. இன்று மக்கள் மீண்டும் அபிவிருத்தி யுகம் ஒன்றை காண வேணும் என்று மிகவும் துடித்து கொண்டிருக்கிறார்கள், மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். எனவே என்னை கண்டு நிச்சயமாக நீங்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும், மீண்டும் நீங்கள் அமைச்சராக வேணும், இந்த பிரதேசத்தினுடைய மக்களுடைய பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு, மற்ற விவசாயம், பொருளாதார பிரச்சனைகள், அடுத்தது மற்ற காணி பிரச்சனை, நெல் சந்தைப்படுத்தல் பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் உங்களை போன்ற அரசியல்வாதிகள் நிச்சயமாக பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று மிகவும் உறுதியாக கூறுகின்றார்கள்.
எனவே அபிவிருத்தி யுகம் ஒன்று வேண்டுமானால் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்பதுதான் உங்களுக்கு கோரிக்கையாக இருக்கிறது.
நிச்சயமாக அது யதார்த்தபூர்வமான ஒரு நிலை நிலை. ஏனென்றால் நான் எனக்கு வாக்களிக்கிற என்று சொல்வதை விட நான் சார்ந்திருக்கின்ற கட்சி அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறப்போகின்றது. எனவே என்னை அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்புவதன் மூலம் அரசாங்க கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாக எனக்கு அமைச்சரவையிலே இடமளிக்கப்படும் என்பதையும் சஜித் பிரேமதாசா உறுதியளித்திருக்கின்றார். எனவே நான் பிரதி அமைச்சராக, பதிலமைச்சராக கடமையாற்றி இருக்கின்றேன். எனவே இந்த நானும் விரும்புகின்றேன், இந்த அரசாங்கம் பதவியேற்று மட்டக்களப்பு மாவட்டத்து மக்களுக்கு ஒரு அமைச்சை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் யுகங்காணாத சரித்திரம் காணாத அபிவிருத்திகளை செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆர்வத்துடன் இருக்கின்றேன்.
இறுதி கேள்வியாக, நான் பத்திரிகையில் பார்க்கிறோம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியிலிருந்து தமிழ் பிரதிநிதித்துவம் வெற்றி பெற்றால் முஸ்லீம் பிரதிநிதித்துவம் ஒன்றுக்கு தேசிய பட்டியல் வழங்கப்படும் என்றும், அல்லது முஸ்லீம் பிரதிநிதித்துவம் வெற்றி பெற்றால் தமிழ் பிரதிநிதித்துவத்துக்கு அந்த தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் என்ன நடக்கின்றது? இது தொடர்பாக நீங்கள் யாருடன் பேசியிருக்கிறீர்கள்? இதன் இது இதன் இதன் தன்மையை சற்று விளக்குங்கள்.
இது மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி. இதுதான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்று பேசும் பொருளாக இருக்கின்றது. அதாவது என்னை பொறுத்த மட்டிலே நான் ஆயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு sri lanka சுதந்திர கட்சியிலே போட்டியிட்டு ஒரு சொற்ப வாக்குகளால் எங்களுடைய ஒரு ஆயிரத்தி நூறு வாக்குகளை பெற்றிருந்தால் எங்களுக்கு ஒரு ஸ்தானம் கிடைத்திருக்கும். அது கிடைக்கவில்லை. மீண்டும் இரண்டாவது முறை நான் போட்டியிட்டேன். இரண்டாவது முறையிலே நான் போட்டியிட்ட போது முஸ்லீம் வேட்பாளர்களையும் சேர்த்து போட்டியிட்டு நான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டேன். விருப்பு வாக்கு அடிப்படையிலே எனக்கு கூடுதலான வாக்குகளை பெற்றிருந்தது. அதே மாதிரி முஸ்லீம் வேட்பாளர்கள் குறைவான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். எனவே நான் தெரிவு செய்யப்பட்ட அமைச்சராகி பல அபிவிருத்திகளை மேற்கொண்டேன். அதன் பின்னர் நான் அதாவது sri lanka சுதந்திர கட்சியிலே போட்டியிட்டேன். போட்டியிட்டு ஐக்கிய முன்னணி sri lanka சுதந்திர கட்சியைச் சேர்ந்த கூட்டணியிலே போட்டியிட்டு அதிலேயும் கூட என்னால் பாராளுமன்றத்துக்கு போக முடியாமல் போய்விட்டது. ஆனால் முஸ்லீம் சகோதரர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டார். அந்த அடிப்படையில் விருப்பு வாக்கு அடிப்படையில் அவர் தெரிவு செய்யப்பட்டார். மீண்டும் அடுத்த தேர்தலில் இன்னும் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நான் ரெண்டாயிரம் ஆண்டு இடையிலே பாராளுமன்றம் கலைந்ததுக்கு பிறகு இடைத்தேர்தல் ஒன்று நடந்த பொழுது நான் பிரதம வேட்பாளராக போட்டியிட்ட பொழுதிலையும் நான் இரண்டாவது இடத்திலே வந்தேன். ஆனபடியால் அதிலேயும் எனக்கு ஸ்தானம் கிடைக்கவில்லை.
இந்த பிரச்சனைகளை எல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த முறை தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய கட்சி தலைமையோடு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். அவர்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதாவது தமிழ் பிரதிநிதி ஒருவர் முஸ்லீம் பிரதிநிதி வேட்பாளருடன் சேர்ந்து, சகோதர இனத்தைச் சேர்ந்த வேட்பாளருடன் சேர்ந்து போட்டியிடும் பொழுதோ விருப்பு வாக்கு அடிப்படையிலே அங்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. இதுக்கு குறிப்பாக நான் சுட்டி காட்டினேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலாவது இடத்திலே அமீர் அலி வந்தார், ரெண்டாவது இடத்திலே நான் வந்தேன். ஆனால் தமிழ் மக்கள் கூடுதலான வாக்கை அளித்து கூட பரவலாக ஒட்டுமொத்தத்திலே தமிழ் மக்களுடைய வாக்குத்தான் கூடது. மூன்றில் ரெண்டு பங்கு பெரும்பான்மையான தமிழ் மக்கள் வாக்களித்து கூட அந்த பிரதிநிதித்துவம் ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு போய்விட்டது. இந்த நிலையிலே இந்த தேர்தலிலே அவ்வாறு ஒரு நிலை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் தமிழ் மக்களுக்கு என்ன என்ன ஈடிழப்பு, நாங்கள் காம்பன்சேஷன் என்ன செய்கிறோம் என்பதை நான் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் நேரடியாக கதைத்தேன். அதன் பின் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒரு தேசிய பட்டியல் ஒன்றை நிச்சயமாக அளிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதி மூலம் சில உறுதியளித்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எழுத்து மூலமான உறுதியையும் எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். எனவே இந்த முறை இதுதான் இந்த நிபந்தனை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு முஸ்லீம் சகோதரர் பாராளுமன்றத்துக்கு சென்றால் தமிழ் சகோதரர் பாராளுமன்றம் செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறபடியால் அந்த இடத்திற்கு ஒரு தமிழ் பாராளுமன்ற தமிழ் சகோதரரை அந்த இடத்துக்கு நியமிக்கிறது. அதே மாதிரி முஸ்லீம் ஒருவர் தெரிவு செய்யப்படாமல் தமிழர் ஒருவர் விருப்பு வாக்கு அடிப்படையில் தெரிவு செய்யப்பட அந்த இடத்தை முஸ்லீம்களுக்கு வழங்குகிறது என்பதை உறுதியாக அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இது கட்சி தலைமையினோட அந்த உறுதியான முடிவு. நிச்சயமாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தேசிய பட்டியலிலே ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் மிக தெளிவாக உறுதியாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நன்றி. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஒரு பரபரப்பான போட்டி காணப்படுகிறது. மக்களின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.